ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிரிச்சகம் சிந்திச்சகம் வேண்டி ஒரு சில விஷயங்கள். பண்டு மருமவ நைட்டி போட்டுட்டான்னு சொல்லிட்டு சண்டை பிடிச்ச வீட்டோட எல்லாம் இன்னும் பேத்தியார் மாதிரி லெகிங்ஸ் பேண்ட்டு போட்டு போகிறாவ. இன்னைக்கெல்லாம் சின்ன குழந்தைகளுக்கு டைப்பர் மாற்றி விட்டுறது தான் அண்டர் கவர் ஆப்ரேஷனாக இருக்குது. அவ்வளோ கஷ்டம். நம்ம ஒரு தப்பு செஞ்சால் அதை பெண்டாட்டிகிட்ட மறைச்சியவன் மனுஷன். தனக்கு ஒரு பெண்டாட்டி இருக்குன்னே தெரியாமல் வெளியே பேசிகிட்டு இருக்கவன் பெரிய மனுஷன். ரஜினிக்கு படம் இறங்குச்சுன்னா படம் இறங்குன பிறகு பஞ்சாயத்து. விஜய்க்கு படம் இறங்குதுன்னா படத்துக்கு படம் இறங்கு முன்னையே பஞ்சாயத்து. அதான் இன்னத்த ஸ்திதி. நல்லா சண்டை பிடிச்சிட்டு இருக்கம்ப உன்னை பற்றி எனக்கு தெரியாதலேன்னு கேட்க எல்லாம் எதுக்கு கூட்டுக்காரனால இருக்கியானோன்னு தெரியாது. ஒரு சி படத்தில் ஒரு நடிகை நாலு பெண்ணோட கூட ஆடுனா ஓப்பனிங் சாங்க, அதே ஒரு பெண்ணு நாலு பயலோட கூட ஆடுனா ஐட்டம் சாங்க. இன்னத்த ட்ரெண்டிங் இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. பாச்சாயை பார்த்தா பேடிச்சி ஆளுவா. இது என்னை விட உயரமாக ஆறு அடி உயரம் உள்ள கரடி பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு கிடந்து உறங்கி ஆளுவா பண்ணுவோம். நம்ம கூட ஒரு கூட்டுக்காரன் செத்து போனா என்ன, அவனுங்க நம்பரை அந்த ஃபோன்லேருந்து நம்ம அழிச்சது முன்ன நமக்கு நம்ம செத்துட்டு வந்துடுவோம் பேடிச்சு. அதான் பெரிய கஷ்டமாக இருக்கும் அவனுங்க நம்பரை ஃபோன்லேருந்து அழிச்சது. ரெண்டு பேரும் சண்டை, மாப்பிள்ளையும் பொண்டாட்டியாக இருந்தாலும் லவ் பண்ணியெல்லாம் இருந்த ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி ஃபோன்லேயே சண்டை பிடிச்சம்ப அந்த ஃபோனை யார் கட் பண்ணியான்னு சொல்லி இதில் இருக்குது, யார் யாருக்கு அடிமையாக இருக்கியான்னு. ஃபஸ்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு தான் அடிமையாக இருக்கியான். ஃபேக்டான உண்மையாக தொண்ணூத்தெட்டு சதவீதம் பொண்டாட்டிகளுக்கும் மாப்பிள்ளை கூட்டுக்காரனோட பிடிச்சவே பிடிச்சாது. அதே இது தொண்ணூத்தொம்பது சதவீதம் மாப்பிள்ளை மார்களுக்கும் பொண்டாட்டிகளுக்கு ஃப்ரெண்டை நல்லா பிடிச்சான். ஃபேக்ட் உண்மை. இருபத்தி நாலு மணிக்கூறும் வீட்டில் டிவி ஓடும், திரும்பி கூட பார்க்க மாட்டான். அதே சலூனில் நம்ம போய் முடி வெட்ட இருக்கம்ப அங்கேயே தான் பார்த்துட்டு இருப்பேன். இரு நம்மளை முடிவெட்டு நம்ம சிரத்தை மொத்தம் டிவியில் தான் இருக்கோம், என்ன டிசைனோ தெரியாது. சின்ன குழந்தைய பேசி பார்த்துருக்கீங்களா, கிட்ட யாருமே இல்லைனாலும் ரகசியம் என்ன நம்ம காதில் தான் வந்து செல்லும். ஆனால் வேற யாரும் இருக்க மாட்டேன், ஆனால் குழந்தைய ரகசியத்தை காற்றுல தான் வந்து செல்லும். கள்ளங்கபடம் இல்லாத மனசு, பிள்ளை மனசு. நம்ம எந்த பொண்ணுகிட்ட கேட்டாலும் எனக்கு மழை நனைய மழையில் நனைய நல்லா பிடிச்ச நான் மழையில் நனைய வேணும். ஆனால் மழை பெய்யும்போது ஒரு பக்கியிலையும் வெளியே காணையில். என்னத்தை சொல்ல, ஏன் என்கிட்ட பேசலேன்னு சொல்லிக்கிட்டு பேசாமல் இருந்ததுக்கு ஒரு சண்டை பிடிச்சிக்கிட்டு அந்த காரணத்துக்காக இன்னொரு சண்டையை பிடிச்சிக்கிட்டு பேசாமல் இருக்கிறதுக்கு பெண்டாட்டியால் மட்டும்தான் முடியும். ஒரு காலத்தில் இங்கிலீஷ் பேசியவனை பார்த்தா இப்படியே வாயை பிளந்து பார்ப்பேன், ஆ இவன் எவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசியான்னு. இன்னைக்கு தமிழ் பேசியவனு அதே போல் பார்க்கணும், ஓ இவன் நல்லா அழகாக தமிழ் பேசியானேன்னு. காலம் எப்படி மாறி போயிட்டு இருக்கு பார்த்தியலா. ஒரு பையன் இனி நம்மளை விட்டு இவன் போவே மாட்டான்னு தெரிஞ்ச பிறகு இந்த பெண்ணுவப்படுத்திய பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ, பெரும் பாடு.